சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, முக்கிய காரணங்களோடு வந்திருக்கும் உன் சாயப்பாவை தள்ளிவிட்டு சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் தேக்கமாக இருந்த வாழ்க்கை இப்பொழுதுதான் நீரோடையாக ஓடப்போகிறது. என் வாழ்க்கை நின்றுவிட்டதே என்று வேதனை அடைந்தாய் அல்லவா? இப்பொழுது பார், நீர் தெளிந்த நீராக மாறி ஓடையாக ஓடிக்கொண்டே இருக்கப் போகிறது. எந்த தடைகள் இல்லாமல் உன்னை விட்டு பிரிந்த உன் துணையும் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உன்னை தேடி வந்து உன்னோடு சந்தோஷமாக வாழப்போகிறார் என்ற சந்தோஷ செய்தியை இப்பொழுது நான் கொண்டு வந்துள்ளேன். என்ன காரணம் தெரியுமா? உன் துணையை உன்னிடத்தில் இருந்து இழுத்துச் சென்று உன் துணைக்கு முதுகு எலும்பு எலும்பாக இருந்து அத்தனையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்த ஒருவன் இன்று இந்த பூலோகத்தை விட்டு செல்லப் போகிறான். அவன்தான் எல்லாம் என்று உன் துணை ஆடிக்கொண்டிருந்தார். அவன் சொல்லும் வாக்கை தான் உன் துணை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தார், உறுதியாக எடுத்து கொண்டிருந்தார். உன்னை பார்க்க வேண்டும், உன்னோடு வாழ வேண்டும் என்று சொல்லும் அவர் வாயிலிருந்துதான் முதல் முதலில் வந்தது. அந்த பாவத்தை தான் அனுபவித்து இன்று உயிரை இழக்கப் போகிறான். வாழ்வில் திக்கு தெரியாமல் திகைத்து போய் நின்று உன் துணை உன்னை தேடி ஓடோடி வரப்போகிறார். உலகம் நீதான், உயிர் நீதான் என்று உன்னிடம் சொல்லிக்கொண்டு செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உன் காலில் விழுந்து கதறி அழப்போகும் உன் துணையை நீ பார்க்கத்தான் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியமாக எடுத்துக்கொள். நான் சத்திய வாக்கை உனக்கு நான் கொடுக்கிறேன். இந்த நேரத்தில் பொய்யான வாக்கை நான் உனக்கு கொடுக்கவில்லை. நம்பிக்கையோடு நீ இருக்கும் வரை கட்டாயம் இது உன் கண் முன்னால் நடந்தே தீரும். உன் துணை உன்னை தேடி ஓடோடி வந்து கதறி அழும் நேரம் நெருங்கிவிட்டது. உன் காலில் விழுந்து உன்னை பேசிய வார்த்தைகளுக்கும் உனக்கு செய்த துரோகத்திற்கும் மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார். நிம்மதியோடு இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் ஏமாந்து விட்டோம் என்று நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் உன் காலில் விழும் நேரம் வந்துவிட்டது. இனி எந்த நிலையிலும் யாரிடமும் ஏமாற மாட்டாய். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை இழக்கவும் மாட்டாய். இழந்த அத்தனையும் பல மடங்காக திரும்ப பெறும் நாள் உன் கை அருகே வந்துவிட்டது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.